வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 11ஆம் வகுப்பில் எத்திக்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்குதுங்க. அந்த புத்தகத்தில் இருக்கிற தமிழக பண்பாடு அப்படிங்கிற பாடத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேள்வி பதிலாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பாடத்தை பற்றி சொல்லிடுறேன். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக சிறப்பை பற்றி பேசியிருப்பாங்க. அதனால் இது வந்து தமிழ் பகுதியிலிருந்தும் வரும். ரெண்டாவது டிஎன்பிஎஸ்சி விட்டுருக்கிற Unit 6 அதுலேயும் இந்த டாபிக் கண்டிப்பாக கவர் ஆகும். அதனால் இந்த பாடத்தை படிக்கணும். ஆனால் இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கிறது 70% டேட்டா வந்து வெறும் கதை தான். நம்ம பல இடங்களில் படித்த டேட்டாவாக தான் இருக்கும், வெறும் கதையாக தான் கொடுத்துருப்பாங்க. மீதம் இருக்கிற 30% நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம எடுத்து நோட்ஸாக மேக் பண்ணி படிக்கிறது ரொம்ப கஷ்டம். கேள்வி பதிலாக பார்த்தா நல்லா மனசில் பதியும். அதனால் நான் கேள்வி பதிலாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப அதிகமாகலாம் கிடையாது, வெறும் 60 கேள்வி தாங்க இருக்குது. இந்த 60 கேள்வியையும் பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், போதும். நீங்கள் புத்தகத்தை படிக்கவே தேவையில்ல. இந்த 60 கேள்வியையும் நேரம் கிடைக்கும் போது போட்டு போட்டு கேளுங்க, போதும். சரி, ஓகே, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னால் ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லிடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி யூடியூப்பில் புதுசாக ஹைப் அப்படிங்கிறத விட்டுருக்காங்க. நீங்கள் விருப்பப்பட்ட ஹைப்பையும் தட்டி விடலாம். சரி, ஓகே, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். பண்பாடு என்ற சொல்லின் வேர்ச்சொல் பண்படு. பண்பாடு என்ற சொல்லின் வேர்ச்சொல் பண்படு. அடுத்த கேள்வி, பண்பாடு என்ற சொல்லை தமிழில் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் டி.கே. சிதம்பரநாதர். பண்பாடு என்ற சொல்லை தமிழில் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் டி.கே. சிதம்பரநாதர். அடுத்த கேள்வி, உலகம் என்பது உயர்ந்தோர் மேற்றே என்று எந்த நூல் குறிப்பிடுகிறது? இதுக்கான விடை தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் தான் சொல்கிறாங்க, உலகம் என்பது உயர்ந்தோர் மேற்றே என்று சொல்லும் நூல் தொல்காப்பியம். அடுத்த கேள்வி, பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்று கூறும் நூல் கலித்தொகை. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்று கூறும் நூல் கலித்தொகை. அடுத்த கேள்வி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடியவர் எல்லாருக்கும் தெரியும், கணியன் பூங்குன்றனார். அடுத்த கேள்வி, சேர மன்னர்களின் வணிக முறை, ஆட்சி சிறப்பு, போர்த்திறம், கொடைத்திறம் ஆகியவற்றை பற்றி விரிவாக விளக்கும் நூல் பதிற்று பத்து. நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், சேர மன்னர்கள் அப்படின்னாவே பதிற்று பத்துன்னு போட்டுருணும், சரிங்களா? பதிற்று பத்து. அடுத்த கேள்வி, பாண்டியர்களின் தலைநகரமாகிய மதுரையின் சிறப்பையும் வைகை ஆற்றுடைய சிறப்பையையும் திருமால், முருகன் போன்ற தெய்வங்களை வழிபட்ட முறை பாடும் நூல் பரிபாடல். நல்லா கவனிங்க, மதுரையை பற்றியும் வைகை ஆறை பற்றியும் அங்கே திருமால், முருகன் போன்ற தெய்வங்களை வழிபட்ட முறையை பற்றியும் சொல்லக்கூடிய நூல் பரிபாடல். அடுத்த கேள்வி, 10 பாட்டில் எத்தனை நூல்கள் ஆற்றுப்படை நூல்களாகும்? இதுக்கான விடை 5 நூல்கள்ங்க. 10 பாட்டில் 10 நூல் இருக்குது, அதில் 5 நூல் ஆற்றுப்படை நூல்கள். அடுத்த கேள்வியை பாருங்க, முக்கியமான கேள்விங்க. காதலையும் வீரத்தையும் ஒரு சேர பேசும் நூல் நெடுநல் வாடை. காதலையும் வீரத்தையும் ஒரு சேர பேசும் நூல் நெடுநல் வாடை.
அடுத்த கேள்வியை பாருங்க. முட்டாச்சிறப்பின் பட்டினம் என்ற தொடர் இடம்பெற்ற நூல் பட்டினப்பாலை. முட்டாச்சிறப்பின் பட்டினம் என்ற தொடர் இடம்பெற்ற நூல் பட்டினப்பாலை. அடுத்த கேள்வியை பாருங்க. பசியை பிணியாக உருவகம் செய்து அதை போக்க வேண்டிய அவசியத்தை கூறும் புரட்சி காப்பியம் மணிமேகலை. நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், புரட்சி காப்பியம் அப்படின்னு கேட்பாங்க. புரட்சி காப்பியம் அப்படின்னா மணிமேகலை. அடுத்த கேள்வியை பாருங்க. கிரேக்கர்கள் எந்த நூற்றாண்டு முதல் தமிழகத்துடன் வணிக தொடர்பு கொண்டிருந்தனர்? இதுக்கான விடை கிமு 5ஆம் நூற்றாண்டு. நல்லா கவனிங்க, கிபி கிடையாது, கிமு 5ஆம் நூற்றாண்டு. அடுத்த கேள்வியை பாருங்க. சொற்களை பொறுத்துக. தமிழ் மொழியில் இருக்கிற சொல்லையும் கிரேக்க மொழியில் இருக்கிற சொல்லையும் கொடுத்துருக்காங்க. இதை கண்டிப்பாக கேட்பாங்க, கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அரிசிக்கு பேர் ஒரைசா, கருவா அப்படின்னா கார்பியன், இஞ்சி வேர் அப்படின்னா ஜின்னிபெரேஸ், பிப்பாளி அப்படின்னா பெர்பெரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். சாலமன் மன்னனுக்கு அளிக்கப்பட்ட துகிம் மற்றும் ஆல்மக் எனப்படுபவை யாவை? அதாவது கிரேக்க மன்னன் சாலமன் அவருக்கு துகிம் அப்படிங்கிறதையும் ஆல்மக் அப்படிங்கிறதையும் இங்கிருந்து அனுப்பியிருக்காங்க. அது என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கான விடை துகிம் அப்படின்னா மயில் தொகை, ஆல்மக் அப்படின்னா அகில மரங்கள். அடுத்த கேள்வியை பாருங்க. ரோமானியர்கள் துறைமுகமான பொற்காட்டை என்ன என்று குறிப்பிட்டனர்? பொற்காடு அப்படிங்கிற ஒரு துறைமுகம் இருக்குது, அதை ரோமானியர்கள் பகரி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பகரி அப்படின்னா பொற்காடு. அடுத்த கேள்வியை பாருங்க. துறைமுகங்களை பொறுத்துக. தமிழர்கள் என்ன பேரில் அழைச்சாங்க, ரோமானியர்கள் என்ன பேரில் அழைச்சாங்கன்னு கொடுத்துருக்காங்க. இதை சரியாக பொருத்த வேண்டும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் அப்படிங்கிறத நிகாமா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. காவிரி பூம்பட்டினத்தை கமரா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மரக்காணம் அப்படிங்கிறத சோபட்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மசூலிப்பட்டினம் அப்படிங்கிறத மசோலியா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். மிளகை இந்திய மருந்து என குறிப்பிட்டவர் யார்? நம்ம சாப்பிட்ற மிளகு இருக்கு இல்லைங்களா, மிளகை இந்திய மருந்துன்னு ஒருத்தர் குறிப்பிட்டிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹிப்பாக்ரேட்டஸ். ஹிப்பாக்ரேட்டஸ். அடுத்த கேள்வியை பாருங்கள். பாண்டியர் கால செப்பேடுகளில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை கரந்தை செப்பேடு வராதுங்க. வேள்விக்குடி செப்பேடு, சிவகாசி செப்பேடு, சின்னமனூர் செப்பேடுலாம் பாண்டியர்களுக்கு வரும். ஆனால் கரந்தை செப்பேடு அப்படிங்கிறது சோழர்களுக்கானது, சரிங்களா? அப்போ இதுதான் பொருந்தாதது. அடுத்த கேள்வியை பாருங்க. சோழர் கால செப்பேடுகளில் பொருந்தாது என்ன? இதுக்கான விடை தளவாய்ப்புற செப்பேடு பொருந்தாது. திருவாலங்காடு செப்பேடு, அன்பில் செப்பேடு, லெய்டன் செப்பேடு எல்லாமே பார்த்தீங்கன்னா சோழர்களுக்கு வரும். ஆனால் இந்த தளவாய்ப்புற செப்பேடு என்பது பாண்டியர்களுக்கு வரும். எது பாண்டியருக்கு வரும், எது சோழருக்கு வரும் நல்லா பார்த்துக்கோங்க. இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். பல்லவர் காலத்தில் வெளியிடப்பட்ட நாணயங்களில் இடம்பெறாத வடிவம் என்ன? எந்த வடிவம் இடம்பெறவில்லைன்னு கேட்டிருக்காங்க.
காளை வந்து வராதுங்க. அவர்கள் வெளியிட்ட நாணயங்களில் இரட்டை மீன் வடிவம் இருக்கும், கப்பல் வடிவம் இருக்கும், நந்தி வடிவம் இருக்கும், காளை வடிவம் இல்லை. அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: முதலாம் ராஜராஜன் பாண்டியர்களை அடக்கினார். காரணம், அவர் காலத்தில் வெளியிடப்பட்ட நாணயங்களில் புலியும் அதன் அருகில் இரட்டை மீன் கொண்ட வடிவங்களும் காணப்படுகின்றன. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி. அடுத்த கேள்வியை பாருங்க. வினையே ஆடவருக்கு உயிர் என்று பாடும் நூல் என்ன? இதுக்கான விடை குறுந்தொகை. நல்லா கவனிங்க, வினையே ஆடவருக்கு உயிர் என்று கூறும் நூல் குறுந்தொகை. அடுத்த கேள்வியை பாருங்க. பொறுத்துக. அதாவது முதல் சங்கம், இரண்டாம் சங்கம், மூன்றாம் சங்கம், இதை பொறுத்தணும். முதல் சங்கம் பார்த்தீங்கன்னா தென் மதுரையில் இருந்திருக்கும். யார் தலைமையில் இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சின வழுதி அப்படிங்கிற அரசன் காலத்திலிருந்து கடுங்கோன் காலம் வரைக்கும் இயங்கியிருக்கும் முதல் சங்கம். இரண்டாம் சங்கம் அப்படிங்கிறது வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் காலம் வரைக்கும் இயங்கியிருக்கும். எங்கே இயங்கியிருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல் தமிழ்ச்சங்கம் தென்மதுரை, மூன்றாம் தமிழ்ச்சங்கம் இப்போ இருக்கிற மதுரை. இரண்டாம் தமிழ்ச்சங்கம் எங்கே இயங்கியது தெரிந்தவர்கள் மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி பாருங்கள், மூன்றாம் தமிழ்ச்சங்கம் முடத்திருமாறன் காலத்திலிருந்து உக்கிர பெருவழுதி காலம் வரைக்கும் இயங்கியிருக்கும். இதுதான் விடை. அடுத்த கேள்வியை பாருங்கள். திணையையும் சிறுபொழுதையும் பொறுத்துக. எந்த திணைக்கு எந்த பொழுது வரும் அப்படிங்கிறத பொருத்த வேண்டும். சிறு பொழுதுனா ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது ஒரு இடத்துல அதிகமாக என்ன கிளைமேட் இருக்குமோ அதை தான் சிறு பொழுதுன்னு சொல்லுவாங்க ஒரு நாளில். சரிங்களா? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. குறிஞ்சிக்கு யாமம், முல்லைக்கு மாலை, மருதத்துக்கு வைகரை, நெய்தல் வந்து ஏற்பாடு. இதான் விடை. அடுத்த கேள்வியை பாருங்க. தொல்காப்பியம் புறத்திணைகளை எத்தனை வகையாக பிரித்துள்ளது? இதுக்கான விடை 7 டைப்பாக பிரிச்சிருக்குதுங்க. நல்லா கவனிங்க, தொல்காப்பியம் 7 டைப்பாக பிரித்துள்ளது. அடுத்த கேள்வியை பாருங்க. புறப்பொருள் வெண்பா மாலை புறத்திணைகளை எத்தனை வகையாக பிரித்துள்ளது? நல்லா கவனிங்க, புறப்பொருள் வெண்பா மாலை என்பது இதுவும் புறத்திணையை பிரிச்சிருக்கு. இது எத்தனை வகையாக பிரிச்சிருக்குன்னா 12 வகையாக பிரிச்சிருக்கு. நல்லா கவனிங்க, தொல்காப்பியம் அப்படின்னா 7 டைப்பு, புறப்பொருள் வெண்பா மாலைன்னா 12 டைப்பு. அடுத்த கேள்வியை பாருங்க. விருந்தே தானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே என்று கூறும் நூல் என்ன? விருந்தே தானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே என்று குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் சொல்லியிருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. விருந்தேதானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே, இந்த சொல்லில் உள்ள விருந்து என்ற சொல்லின் பொருள் என்ன? விருந்து என்ற சொல்லின் பொருள் புதுமை. விருந்துனா புதுமைன்னு அர்த்தங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. பழந்தமிழ் இலக்கியத்தில் உணவு சமைக்கும் முறையை குறிப்பிடும் நூல் என்ன? பழந்தமிழ் இலக்கியத்தில் ஒரு நூல் வந்து உணவு சமைக்கும் முறையை பற்றி சொல்லுதுங்க. எப்படி உணவை சமைக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. அது எந்த நூல்னு கேட்குறாங்க. இதற்கான விடை மடை நூல். மடை நூல். அடுத்த கேள்வியை பாருங்க. குறுநில மன்னர்களை பொறுத்துக.
அதாவது மன்னர்கள் எந்த நிலப்பகுதியை ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிறத கரெக்டாக நம்ம பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. பேகன் வந்து பழனி மலையை ஆண்டார். நல்லி என்பவர் கண்டீர மலையை ஆண்டார். ஆய் அண்டிரன் அப்படிங்கிறவர் பொதிகை மலையை ஆண்டவர். வல்வில் ஓரி என்பவர் கொல்லிமலையை ஆண்டவர். அடுத்த கேள்வியை பாருங்க. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று பாடியவர் யார்? ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று பாடியவர் ஔவையார். நல்லா கவனிங்க, இப்படி பாடியவர் ஔவையார். அடுத்த கேள்வியை பாருங்க. கூத்து வகைகள் பற்றி கூறும் நூல் என்ன? கூத்து வகைகளை பற்றி கூறும் நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் பல்வேறு வகையான கூத்துக்களை பற்றி குறிப்பிடுது. அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. முருகனை வழிபட்டு ஆடுவது ஆய்ச்சியர் குரவை எனப்படும். திருமாலை வழிபட்டு ஆடுவது குன்றக்குறவை எனப்படும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே தவறுங்க. அதாவது முருகனுக்கு வரணும் அப்படின்னா குன்றக்குறவை வரணும், திருமாலுக்கு வரணும் அப்படின்னா ஆய்ச்சியர் குரவை வரணும். மாறி வந்திருக்கு, அதனால் இரண்டுமே தவறு தான். அடுத்த கேள்வியை பாருங்கள். ஆண் குழந்தைகள் விளையாட்டில் பொருந்தாதது என்ன? அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, 10 பருவம் இருக்கும் பிள்ளை தமிழில். அதில் எது ஆண்களுக்கு வரும் எது பெண்களுக்கு வரும்னு பார்த்துக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஊசல் என்பது வராது. சிற்றில், சிறுபறை, சிறுதேரெல்லாம் ஆணுக்கு வரும். ஊசல் என்பது பெண்ணுக்கு மட்டும்தான் வரும். அடுத்த கேள்வியை பாருங்க. பரதநாட்டியத்தில் ஒரு முக்கிய கூறாக இருக்கிற கை அசைவுகளை சமஸ்கிருதத்தில் எவ்வாறு அழைப்பர்? பரதநாட்டியத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியம் பார்த்தீங்கன்னா கை அசைவுகள் தான். அந்த அசைவுகளை சமஸ்கிருத மொழியில் ஹஸ்தம் என்று அழைப்பார்கள். அடுத்த கேள்வியை பாருங்க. மிளகை இந்திய மருந்து என குறிப்பிட்டவர். நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், 2 டைம் வந்துச்சு போல இருக்கு, ஹிப்பாக்ரேட்டஸ். அடுத்த கேள்வியை பாருங்க. சோழர் கால கிராம ஆட்சி முறையை தெளிவாக கூறும் உருத்தரமேரூர் கல்வெட்டை உருவாக்கியவர் யார்? சோழர் காலத்தில் கிராம ஊராட்சி எப்படி செயல்பட்டது அப்படிங்கிறத பற்றி உருத்திரமேரூர் கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. அதை செதுக்கியவர் பராந்தக சோழன். பராந்தக சோழன். அடுத்த கேள்வியை பாருங்க. கிராம உறுப்பினர்களின் தகுதிகள், அவர்களை தேர்ந்தெடுக்கும் முறை ஆகியவற்றை பற்றி குறிப்பிடும் சோழர் கால கல்வெட்டு என்ன? இப்போ தான் பார்த்துட்டோம், உருத்திரமேரூர் கல்வெட்டு தாங்க. கிராம உறுப்பினர்களை எப்படி தேர்ந்தெடுக்கணும், அவங்களுக்கான தகுதி என்னங்கிறத பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. கிராம ஊராட்சி மன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க குடவோலை முறையை பயன்படுத்திய அரசு என்ன? கிராம ஊராட்சி மன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க குடவோலை அப்படிங்கிற முறையை பயன்படுத்தியிருக்காங்க. பயன்படுத்திய அரசு வந்து சோழ அரசு. சோழர்கள் தான் பயன்படுத்தினாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. சங்ககால செப்பு நாணயங்கள் எந்த வடிவம் கொண்டவை? சங்க காலத்தில் செம்பு நாணயங்கள் தான் இருந்திருக்கு. அந்த நாணயங்கள் சதுர வடிவம் கொண்டவை. சதுர வடிவம். அடுத்த கேள்வியை பாருங்க. கிரந்த எழுத்தில் தனது பெயருடன் தங்க நாணயங்களை வெளியிட்டவர். தங்க நாணயம் வெளியிட்டிருக்காரு. அதில் வந்து கிரந்த எழுத்துக்களில் அவருடைய பெயரை வந்து பொறிச்சு வச்சிருக்காரு. யாருன்னு கேட்குறாங்க. இரண்டாம் வரகுணன். இரண்டாம் வரகுணன். அடுத்த கேள்வியை பாருங்க. மண்டகப்பட்டு கல்வெட்டை உருவாக்கியவர் யார்? இதற்கான விடை முதலாம் மகேந்திரவர்மன். மண்டகப்பட்டு கல்வெட்டுனா முதலாம் மகேந்திரவர்மன். அடுத்த கேள்வியை பாருங்க. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று கூறும் நூல் என்ன?
இப்படி சொல்லக்கூடிய நூல் தொல்காப்பியம். வடவேங்கிடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று கூறும் நூல் தொல்காப்பியம். அடுத்த கேள்வியை பாருங்க. சங்கங்களை பற்றிய வரலாறு கூறப்பட்டுள்ள நூல். அதாவது முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் இதை பற்றியெல்லாம் ஒரு நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. அது எந்த நூல்னு கேட்குறாங்க. இதற்கான விடை இறையனார் களவியல். இறையனார் களவியல். இந்த நூலை எழுதியவர் யார்? தெரிஞ்சவங்க கமெண்ட்ல போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த கேள்வியை பாருங்கள். 6 பெரும் பொழுதுகளை கொண்ட நிலங்கள் யாவை? ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு வகையான பொழுது இருக்குது. 2 நிலங்களுக்கு மட்டும் 6 பொழுதுமே வரும். அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா மருதம், நெய்தல் ரெண்டுக்குமே 6 பெரும் பொழுதுகள் வரும். அடுத்த கேள்வியை பாருங்கள். சங்ககால மன்னனின் வீரம், கொடை, புகழ் ஆகியவற்றை சிறப்பித்து பாடப்படும் திணை என்ன? சங்ககால மன்னர்களுடைய வீரத்தை பற்றியும் கொடையை பற்றியும் புகழை பற்றியும் புகழ்ந்து பாடினாங்கன்னா அதுக்கு பாடான் திணை என்று பெயர். பாடான் திணை. அடுத்த கேள்வியை பாருங்க. எகிப்து நாகரிகம் உருவாவதற்கு முன்பே இந்தியாவும் எகிப்தும் நெடுங்காலமாக வணிக தொடர்பு கொண்டிருந்தன என்று கூறும் நூல் என்ன? எகிப்து நாகரிகம் அப்படிங்கிறது உருவாவதற்கு முன்பே இந்தியாவும் எகிப்தும் நெடுங்காலமாக வணிக தொடர்பு பண்ணிட்டு இருந்தது என்று கூறும் நூல் எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ். எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பின்னாடி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வந்து புக் பேக் கொஷின் தாங்க. புக் பேக் கொஷினை பார்த்துடலாம். முதல் கேள்வியை பாருங்கள். பண்பாடு என்ற சொல்லை தமிழில் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் டி.கே. சிதம்பரநாதர். நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், டி.கே. சிதம்பரநாதர். அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்காண்பனவற்றுள் பொருந்தாத இணையை கண்டறிக. நிலம், அதுக்கான சிறுபொருளை கொடுத்துருக்காங்க. எது பொருந்தாதது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பாலைக்கு ஏற்பாடு வராதுங்க. பாலைக்கு நண்பகல் தான் வரணும். இதனால் இது தவறு. குறிஞ்சிக்கு யாமம் கரெக்டு, முல்லைக்கு மாலை கரெக்டு, மருதத்துக்கு வைகரை கரெக்டு. பாலைக்கு வந்து ஏற்பாடு வராது, தவறு. பாலைக்கு நண்பகல் தான் வரும். அடுத்த கேள்வியை பாருங்க. கீழ்காண்பனவற்றுள் சரியாக பொருந்தியுள்ள இணையை தேர்ந்தெடுக்கவும். கடையேழு வள்ளல்களை பற்றியும் அவங்களுடைய சிறப்பை பற்றியும் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியாக பொருந்தி உள்ளதுன்னா இதுதாங்க சரியாக பொருந்தி உள்ளது. பாரி வந்து முல்லைக்கு தேர் கொடுத்தார், கரெக்டு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேகன் அப்படிங்கிறவர் மயிலுக்கு போர்வை தந்தவர், இதுதான் ரெண்டாவது வந்திருக்கணும். ஆய் அண்டிரன் அப்படிங்கிறவர் நீல நாகத்தின் ஆடையை இறைவனுக்கு அணிவித்தவர். அதியமான் வந்து அவ்வைக்கு நெல்லிக்கனி கொடுத்தவர். ஸோ எல்லாமே தவறாக வந்திருக்கு. அடுத்த கேள்வியை பாருங்கள். பொறுத்துக்க, அதாவது தமிழில் என்ன பேர், அதுக்கு வந்து ரோமானிய மொழியில் என்ன பேருன்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். விடைன்னு பார்த்தீங்கன்னா தொண்டிக்கு வந்து திண்டிஸ் அப்படின்னு பேர், முசிறிக்கு வந்து முசிறிஸ், பொற்காடு அப்படிங்கிறத பகரி சிறப்புன்னு சொல்கிறாங்க, குமரிங்கிறத குமாரின்னு சொல்கிறாங்க. இதுதான் சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். கிமு 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புகழ்பெற்ற கிரேக்க மருத்துவர் யார்? கிரேக்க மருத்துவர் ஹிப்பாக்ரேட்டஸ். ஹிப்பாக்ரேட்டஸ். அடுத்த கேள்வியை பாருங்க. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். இந்த பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் என்ன?
பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்று சொல்லக்கூடிய நூல் கலித்தொகை. கலித்தொகை. அடுத்த கேள்வியை பாருங்க. பின்வரும் கூற்றையும் அதன் காரணத்தையும் படித்து விடை குறிப்பை தேர்ந்தெடுக்கவும். கூற்று: உலகம் என்பது உயர்ந்தோர் மேற்றே என்று தொல்காப்பியம் கூறுகிறது. காரணம், நல்ல வழிமுறைகளை பின்பற்றி பண்பாட்டில் சிறந்து விளங்குபவர்களே உயர்ந்தவர்கள். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்கள். 10 பாட்டில் உள்ள ஆற்றுப்படை நூல்களின் எண்ணிக்கை எத்தனை? முன்னாடி நம்ம பார்த்துட்டோம், 5 நூல்கள் இருக்குது. அடுத்த கேள்வியை பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போட நண்பர்கள் லைக் போட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பற்றிய ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுருங்க. வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, ஓகே. அடுத்த கேள்வியை பாருங்கள். பொன், செம்பு ஆகிய உலோகங்கள் மீது பொறிக்கப்படுகின்ற எழுத்துக்கள் பட்டயங்கள். பொன் மேலையும் செம்பு மேலையும் பொறிக்கப்படும் எழுத்துக்களுக்கு பட்டயங்கள் என்று பேர். அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். தொல்காப்பியர் கூறும் புறத்திணைகளின் எண்ணிக்கை 12. சரியான்னு கேட்டால் தவறு. தொல்காப்பியம் 7ன்னு சொல்லும், புறப்பொருள் வெண்பாமாலை 12ன்னு சொல்லும். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். புறத்தார் யாவருக்கும் புலப்படும் ஒழுக்கத்தை பற்றி கூறுவது புறத்திணை. இது சரிதான். மன்னனின் வீரம், கொடை, புகழ் முதலியவற்றை சிறப்பித்து பாடுவது வாகை திணையாகும். இது சரியான்னு கேட்டால் தவறு. நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், பாடான் திணை அப்படிங்கிறது தான் வரணும். அடுத்த பாயிண்ட்டை பாருங்கள். பொருந்தா காதலை பெருந்திணை என்றும் கூறுவர். இதுதான் சரி. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா 2, 4 மட்டும் சரி. அடுத்த கேள்வி, கடைசி கேள்விங்க. சோழர் கால கிராம ஆட்சி முறையை பற்றி அறிய உதவும் கல்வெட்டு என்ன? நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், உத்திரமேரூர் கல்வெட்டு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீனில் நம்ம ஆல்ரெடி வந்து தொல்லியல் கண்டுபிடிப்புகளை பற்றி ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன், எண்டு ஸ்க்ரீனில் வந்திருக்கும். மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.